இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஃபன் ரெசிபி. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இது போல் கலந்து நம்ம அடை செய்து கொடுக்கலாம். இதை சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 1.5 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1 கப்பு சேமியா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரை கப்பு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியான மாவாகவே நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போது இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சிடணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதோடு சேர்க்குறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்க்குற எதுவுமே நல்லா வதங்கி வர தேவையில்லை. இது 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். இப்போது இதோட ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் கேரட் துருவலில் வச்சுட்டு துருவலை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். போதும், இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வதக்கி விட்டதை கலந்து வச்சுருந்த மாவோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதோட நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோட அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த அடைக்கு இந்த தேங்காய் சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இது தயாராகிடுச்சு. இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் அதே கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கலந்தெடுத்த மாவை 1.5 குழிக்கரண்டி இதில் ஊற்றிக்கலாம். அதிகமாக பரவலாக்க வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருக்கிறது போலவே இது போல் செய்துக்கோங்க. இப்போது இதை மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விட்டுறணும். இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போது திறந்து பார்க்கலாம். இது நல்லா வெந்து வந்திருக்கு. இதை மெல்லமாக திருப்பி விட்டுக்கிறேன். திரும்பவும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடியே வேக வச்சிடணும். இது 2 பக்கமும் நல்லா வெந்து பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்கிறதையும் செய்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நம்மளோட ரவை சேமியா வச்சு இந்த சூப்பரான அடையெல்லாம் தயாராகிடுச்சு. நான் எடுத்திருந்த மாவில் 5 அடை வந்திருந்தது. உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்தது போல் நீங்கள் பொருட்களை கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு தனியாக சைடிஷ் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறி சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வேகக்கூடிய காய்கறியாக சேர்த்துக்கணும். இது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இட்லி தோசையை செய்து போர் அடிக்கும் போது இது போலவும் செய்து கொடுக்கலாம். இது செய்யறதுக்குமே அதிகம் நேரம் எடுக்காது. 15-20 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு ரெடி பண்ணி செய்திடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.